அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான் பல அவதாரங்களில் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த அவதாரங்களில் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அவதாரம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியினுடைய அவதாரம். இந்த உச்சிஷ்ட கணபதி பக்தர்களுக்கு ராஜயோகத்தை அருளக்கூடியவர். குறைவில்லாத செல்வம், அல்ல அல்ல குறையாத பணம், யாராலும் அழிக்க முடியாத ஒற்றுமை, குறைவில்லாத ஆரோக்கியம், குறைவில்லாத மகிழ்ச்சி, நிறைவான மங்களம் அத்துணையும் உங்கள் குடும்பத்திற்கு அள்ளி தரக்கூடியவர் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதியை எவர் ஒருவர் முறைப்படி வணங்குகின்றாரோ வாழ்க்கையில் நிச்சயம் அவர் வெற்றி பெற்றே தீருவார். எந்த உயரத்தை அவர் அடையணும்னு நினைக்கிறாரோ அந்த உயரத்தை அடைந்தே தீருவார். நீங்க எல்லாரை காட்டிலும் நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், அல்லது நான் மிகப்பெரிய பதவிக்கு வரணும், அல்லது மிகப்பெரிய ஒரு சாதனையை நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதராக இருந்தா உச்சிஷ்ட கணபதியை பிடிச்சுக்கோங்க. அவரை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கனவு நிச்சயமாக நனவாகும். உச்சிஷ்ட கணபதியுடைய உருவத்தை நீங்கள் பாருங்கள். அந்த உருவம் மிகப்பெரிய ஒரு சூட்சம உருவமாக காட்சி தரும். டிஸ்பிளேல பாருங்க. உச்சிஷ்ட கணபதியானவர் தனது தொடையின் மீது நீல சரஸ்வதி என்ற ஒரு பெண் தெய்வத்தை அமர வைத்து தன்னுடைய தும்பிக்கையின் மூலமாக அந்த பெண் தெய்வத்தினுடைய அடிவயிற்று பகுதியை தொட்டுக்கொண்டு காட்சி தருகின்றார். நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு தெய்வம் இந்த மாதிரி ஒரு ரூபத்துல பக்தர்களுக்கு காட்சி தரார் அப்படின்னு சொன்னா இந்த ரூபத்துல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிகின்றதல்லவா? ஆம் அன்பானவர்களே, வாமாச்சார சடங்குகளின்படி உச்சிஷ்ட கணபதி ரூபம் தாந்திரீகத்தின் அம்சம். எவர் ஒருவர் இந்த தாந்திரீகத்தை கற்றுக்கொள்கின்றாரோ அவரை எவராலும் வெல்ல முடியாது. அடியேன் இது வரைக்கும் உச்சிஷ்ட கணபதி உபாசனையை பலாயிரக்கணக்கான பேருக்கு கொடுத்துருக்கேன். நேரடி வகுப்பாக கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் மூலமாகவும் கொடுத்துருக்கேன். அதே போல உச்சிஷ்ட கணபதியுடைய சங்கல்ப பயிற்சியும் சமீபத்தில் ஈரோட்டில் நேரடி வகுப்பாக கொடுத்தேன். முதல் முறையாக உச்சிஷ்ட கணபதியினுடைய தந்திர எந்திர வித்தையில மொத்தம் நூத்தி எட்டு வித்தை இருக்கு. அந்த வித்தையில மிக மிக சக்தி வாய்ந்த, மிக மிக எளிமையான, எந்த விதமான பூஜையும் இல்லாமல், எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல், எந்த விதமான விரதமும் இல்லாமல் கடைபிடிக்கக்கூடிய பதினாறு தந்திர யந்திர வித்தையை வாட்ஸ்அப் மூலமாக வெளிப்படையாக சொல்லித்தரப்போகின்றேன். ஒரு குழு அமைத்து ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தந்திர யந்திர வித்தை குழு. இந்த குழு வருகின்ற விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஆரம்பிக்குது. பதினோரு நாள் வகுப்பு. ஒரு தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அன்பானவர்களே.
எவர் ஒருவர் வித்தையை புதன்கிழமை கற்றுக்கொள்ள தொடங்குகின்றாரோ அந்த வித்தை நிச்சயம் கைகூடும் என்பது விதி. அந்த வகையில விநாயகர் சதுர்த்தி நாள்ல புதன்கிழமையில இந்த வித்தையை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். இந்த குழுவுல என்னென்ன நாங்க சொல்லித்தர போறோம், அதை எப்படி நீங்க பின்பற்றணும், யாரெல்லாம் இந்த குழுவுல சேரலாம், யார் சேரக்கூடாது, இந்த குழுவுல சேரதன் மூலமா உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்பட போகுது, இது அத்துணையுமே ஒரு அறிமுக வகுப்பாக வருகின்ற ஒன்றாம் தேதி நடத்தலாம் என்று முடிவெடுத்துள்ளேன். அதற்காக தான் இந்த ஆடியோவை நான் பதிவு பண்றேன். இந்த உச்சிஷ்ட கணபதியினுடைய தந்திர யந்திர வித்தை குழு செயல்படும் விதத்தையும், அதுல பதினோரு நாள்ல நாங்க எப்படி சொல்லித்தர போறோம், அதை நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறதையும் ஒரு அறிமுக வகுப்பாக வருகின்ற ஒன்றாம் தேதி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக நடத்த போகின்றேன். அந்த அறிமுக வகுப்புக்கு எந்த கட்டணமும் கிடையாது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் தொடங்க இருக்கக்கூடிய உச்சிஷ்ட கணபதியுடைய வகுப்புக்கு குரு காணிக்கை உண்டு. அதனுடைய அறிமுக வகுப்புக்கு கட்டணம் கிடையாது. நீங்க அந்த அறிமுக வகுப்புல இணைய விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் அனுப்புங்க, ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய அறிமுக வகுப்பினுடைய குரூப் லிங்க் உங்களுக்கு தரேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல இணைய முடியும்னா இணைந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அதுல சிலரால இணைய முடியல அப்படின்னு நேற்று எனக்கு சொன்னாங்க. அதனால தான் அந்த லிங்கை திரும்ப ரீசெட் பண்ணி திரும்ப இந்த ஆடியோ பதிவு பண்றேன். முடிஞ்சா அதுல போய் சேருங்க. அப்படி இல்லையா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதி ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் கொடுத்துட்றேன். அந்த இலவச அறிமுக வகுப்புல கலந்துக்கிட்டு அதுல இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தா, உச்சிஷ்ட கணபதியின் அருள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் நடத்தக்கூடிய அந்த வித்தை வகுப்புல அதுக்குண்டான குரு காணிக்கை கொடுத்து நீங்க சேர்ந்து கொள்ளலாம். உச்சிஷ்ட கணபதி அறிமுக வித்தைக்கு எந்த கட்டணமும் கிடையாது. சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வழங்கப்படும். அந்த குரூப் என்பது அட்மின் ஆகிய அடியேன் மட்டுமே தகவலை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு குரூப்பாக இருக்கும். நீங்க விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். என்ன வித்தையை நான் சொல்லித்தர போறேன், அதை எப்படி சொல்லித்தர போறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அந்த வித்தையை கத்துக்க நீங்க முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ணி அதற்குண்டான பதிவை நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? இலவச அறிமுக வகுப்புக்கு உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்கின்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதி ஒரு மெசேஜ் அனுப்புங்க, லிங்க் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.